ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு மார்கழியின் மகத்துவம். அதாவது இந்த மார்கழி மாதம் வந்தால் ஒரு தெய்வீக மாதம், தெய்வத்துக்கு உண்டான மாதம், சாமி வணங்கக்கூடிய மாதம், இப்படி பல விதமாக சொல்லலாம். பார்த்தீங்கன்னா திருப்பாவை, திருவெம்பாவை, இப்படி பலவிதமான நிகழ்ச்சியெல்லாம் நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதாவது மற்ற மாதத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, மாதத்தில் ஒரு நாள், அமாவாசை, பௌர்ணமி, இப்படி வணங்கக்கூடிய நாம் இந்த மார்கழி மாதம் மட்டும்தான் முப்பது நாளுமே பகவானுக்கு உகந்த மாதமாக நம்ம மார்கழி முப்பதுமே நாம் சாமியை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதே சமயம் சில சுபகாரியமெல்லாம் இந்த மார்கழியில் தவிர்த்துருவாங்க எல்லாருமே. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான மாதம் பார்த்திங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு வருடம் அப்படின்றது இது தெய்வங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான். அப்போ தை மாதம் முதல்ல இருந்து ஆனி வரைக்கும் பகலாகவும், ஆடியிலிருந்து மார்கழி முடி வரைக்கும் இரவாகவும் இதை தெய்வங்களுக்கு உண்டான மாதமாக தெரியுது. அப்போது இந்த மார்கழி தான் வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலை, அதாவது பொழுது உதயம் ஆகிறதுக்கு முன்னே நம்ம சு சுப முகூர்த்தமெல்லாம் வைப்போம் இல்லையா, அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரம்ம முகூர்த்தம் தான் இந்த மார்கழி மாதம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா சுபகாரியங்களும் செய்வோம் இல்லையா, அதுபோல் இந்த சு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும், எந்த விதையான நன்மைகளாக இருந்தாலும் அந்த நேரத்தில் கையில் எடுக்கிறதெல்லாம் நன்மைகளே முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுபோல் அந்த மார்கழியில் வணங்குறது நமக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த மார்கழியில் நம்ம அனைவரும் வந்து முக்கியமாக வணங்கணும், மார்கழியில் தெய்வங்களை வணங்கணும், மார்கழியில் எல்லா விதமான ஆலயங்களுக்கும் போய் நம்ம வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது தீபம் ஏற்றி வணங்குவது ரொம்ப சிறப்பு. அதனால் அனைவ நம்ம உறவுகள், நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய, நம்ம பதிவு பார்க்கக்கூடிய அத்தனை உறவுகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.